கடைக்கு வந்திருக்கு, எதுக்குடா அவ்வளவு கிளாமரா வந்திருக்கு? ஜிப்ப போடுறா.
ஏய் இதான்டா இப்ப ஃபேஷன்.
என்ன
அண்ணா அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவரே.
ஒரு பொண்ணு ஃபேமஸாக எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. உலகத்தில் ஃபேமஸாக நிறைய ஆப்ஷன் இருந்தாலும் கிளாமராக காமிச்சா தான் ஃபேமஸ் ஆக முடியும்னு ஒரு சில பொண்ணுங்க வந்து சூடு சொரணை துணி எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு சுற்றுறாளுங்க.
மற்றபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
இதெல்லாம் விட்டுட்டு ஒரு பொண்ணு ஃபேமஸ் ஆகணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகணும்னு சொல்லுவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இடுப்பில் உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டே மானே.
அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
என்ன சும்மா என்ன சும்மா சும்மான்னா சும்மாதான்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நியூஸ் பார்த்துருந்தா கண்டிப்பாக இந்த நியூஸ் கண்டிப்பாக வந்திருக்கும். துணி கடையில் துணி மாற்றிருந்த பெண்ணை கேமரா வச்சு வீடியோ எடுத்த தொழிலாளி கைது அப்படின்னு ஒரு நியூஸ் கண்டிப்பாக வந்திருக்கும். இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது என்னமா தெரியுது, இப்போ அவனோட மைண்ட் வைஸ் இப்படி தான் இருக்கும். இந்த கர்மத்தை தான்டா நானும் பண்ணேன், என்னைய மட்டும் ஏன்டா பிடிச்சி சொல்ல போட்டியேன்னு.
இந்த ஊர்ல எல்லாமே கேவலமானவங்க சார். என்ன இழிச்சு வாய பாருங்க, என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. எனக்கே இருந்தா
தூங்க தேவை பாய், தூங்க தேவை பாய். நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்தி உன் காலடி நாய் செல்வி, உன் காலடி நாய்.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு வச்சுக்க, இவன் என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது. ஏன்னா உங்களை மாதிரி ஆன்ட்டிங்க மேல இவனுக்கு ரொமான்டிக் கார்னர் ஜாஸ்தி.
நான் வந்து ஆண்டி கிட்ட பெருசாக எதிர்பார்த்தேன். ஏன்னா ஆண்டியை பார்க்கும்போது கும்முன்னு குமுதா மாதிரி இருக்காங்களா, சரி பெருசாக ஒரு குத்து டான்ஸ் போடுவாங்கன்னு பார்த்தா வந்தாங்க, கையும் காலையும் ஆட்டினாங்க, அவ்வளோதான். இடுப்பு ஆடிட்டு அவங்க பாட்டில் போயாச்சு.
டவுட் நீங்க பிரதரா பூமரா?
என்னதுங்க?
பூமர் மாதிரி பேசுறீங்க.
ஏய், நான் மில்லனியல் இல்லையா?
வாட அடிக்குது, பூமர் வாட அடிக்குது.
ஏய், மில்லனியல் இல்லையா நானு?
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இந்த பொண்ணோட மூஞ்ச நல்லா உத்து பாருங்களேன். இந்த வருத்தப்படாத வாலிப சங்கத்தில் நம்ம சூரிக்கு லவ்வராக ஒரு பொண்ணு வரும். அந்த பொண்ணு ஃபோட்டோவையும் இந்த பொண்ணு ஃபோட்டோவையும் கிட்ட வச்சு பாருங்கள், ரெண்டு பேரும் மூஞ்சும் லைட்டாகட்டும் ஒத்து போகும். ஒருவேளை ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக இருக்குமோ?
உண்மைதான், நான் தான் அவளோட அக்கா. ஆனா அந்த விஷயம் அவளுக்கே தெரியாது.
அது எப்படி அவருக்கு தெரியாம?
ஏன்னா எங்க அம்மா தான் அவளை பெத்து குப்பை தொட்டில போட்டு போயிட்டாளே.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
ஏன் நிறுத்தி விட்டாய் நீலவணி? உலக்கை உடையும் வரை ஆடு, உரல் உருளும் வரை ஆடு, வீடு இடியும் வரை ஆடு.
கரெக்டாக போன வருஷம் இதே டைமில் தான் இந்த பாட்டு செம வைரலாக போச்சு. ஆனால் பாட்டில் என்ன அர்த்தம் வருதுன்னு எவனுக்குமே தெரியாது. இருந்தாலும் இது எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, விப்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு இந்த டான்ஸை கொஞ்சம் லென்த்தாக ஆடியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ரொம்ப முக்கியம். நான் ஆடின டான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்ல வக்கு இல்ல, வந்துட்டான் லென்த் ஆடணும்னு சொல்லி.
My dear darling, உன்னை மல்லிகா கூப்பிடுறா.
இவர் காப்பாத்துவாரு. பீடா தம்பி, அந்த கந்து வீட்டுக்காரன் என்ன விரட்டிட்டே வர்றான். நான் எங்க இருக்கட்டா சொல்லிடாத.
ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
இவ வந்து ரீல்ஸ் பண்ணுறது மொத்தம் பத்து செகண்டு, அதில் மூணு செகண்டு அவளோட மங்குன மூஞ்ச காமிக்கிறா, மீதி ஏழு செகண்டு அவளோட பீரோ காமிக்கிறா. இதில் கொடுமை என்னென்னா அவளோட மூஞ்சும் சரி அவளோட பீரோ சரி ரெண்டுமே பார்க்குற மாதிரியே இல்லை.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
மலையாய் எழுந்தேன் நான் இப்பொழுது.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு?
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
பிப்ரவரி முப்பது, பிப்ரவரி முப்பது.
அதான் கோயிலுக்கு முன்னால் நிக்க வச்சு பிப்ரவரி முப்பதுன்றாங்க, குடுத்துருவாங்க, குடுத்து தொலையா.
இந்த ஆண்டியை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, ஒரு ஐம்பது கே ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கோம், மற்றபடி நூறாலாம் தாண்ட ரொம்ப கஷ்டம்னு நினச்சேன். ஆனால் உள்ளே பார்த்தா ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கு. அப்போ என்ன தெரியுதுன்னா, இவனுங்க வந்து பொண்ணுன்னு எழுதி கொடுத்தா கூட அதை ஃபாலோ பண்ணுவானுங்க போல்.
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, டே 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 உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், இனிமேல் அந்த தப்பு பண்ணிட்டாதீங்களா.
என்னடா அது? என்ன ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆனவன பொசிஷன் மாறுது. என்னடி உரசுது, என்ன உரசுது?
யாருமே பெருசாக பதட்டம் பட வேண்டாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சின்னு நினைக்கிறேன். மூஞ்ச பாருங்களேன், ரெண்டு பேரும் மூஞ்சி ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம் இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுறதுனால நம்ம வானவில்னு நினைக்க வேண்டாம். அது இல்லாமல் அக்கா கறியை கட்டிக்கிற போகிறவன் கண்டிப்பாக தங்கச்சியும் வேணும்னு சொல்லுவானே.
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட ரெண்டு பேரோட வாழ முடியாது.
ரெண்டு பேர் தான் மேடம். உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
இத நான் எங்கேயோ பாத்திருக்கிறேனே. டேய், டிபன் பாக்ஸ் தலையா நீயாடா?
இவன் வந்து இன்னும் கக்கா இருக்கிற வீடியோ மட்டும் தான் போடல, மற்றபடி எல்லா வீடியோவும் போட்டாச்சு. இந்த கர்மத்தெல்லாம் யார் உட்காந்து பார்க்க போகிறாங்கன்னு வீடியோ போடுறான்னு தெரில. ஆனால் ஒன்று அழகாக இருப்பாங்க தெரியுமா, அவங்க கூட சாப்பிடும்போது யாராவது வீடியோ எடுத்தா செம்ம காண்டாவாங்க. ஆனால் இவன் வந்து இவன் சாப்பிட்றதா இவனே வீடியோ எடுத்து போடுறான்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
ஒண்டி வீரன் நான் நடி, உனக்கேத்த ஆளும் தான் நடி.
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
உன் பட்டு பட்டு கண்ணும் தொட்டு தொட்டு முத்தம் வைப்பேன் பாரடி.
பார் பார் பார்.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு டேய் என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா.
வேலு நான் நடி, வெளிவேஷம் போட மாட்டேன்.
போதும் போதும்.
சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நம்ம தம்பி நல்லாவே டான்ஸ் ஆடுதான். அது இல்லாமல் எல்லாருக்கும் கையும் காலும் மட்டும் தான் ஆடும். ஆனால் நம்ம தம்பிக்கு மட்டும் உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸும் தானாகவே ஆடுது. அதுவும் தம்பியோட பேச்சு கேட்காம ஆடுது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.